ப்ரிவென்டிவ் ஹெல்த், அதாவது இப்போ சமீபத்தில் வந்து என்சிடின்னு சொல்லக்கூடிய நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் ஆகிய டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ், அதாவது நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன் மற்றும் உயர் ரத்த கொழுப்பு, இதனால் ஏற்படக்கூடிய ஹார்ட் அட்டாக், அதாவது வந்து மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் கிட்னி, கல்லீரல் போன்ற பல உறுப்புகள் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுக்கு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்வியல் மாற்றம். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி நம்மளை நோயிலிருந்து பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற சில விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதை நீங்கள் உங்களுடைய நியூ இயர் ரிசல்யூஷன்ஸாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு மொதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு டயட், உணவு முறை. ஸோ நம்ம உணவில் வந்து சிறுதானியங்கள், காய்கறிகள், பழங்கள், நார்ச்சத்து நிறைந்த உணவை வந்து நிறைய சேர்த்துக்கணும். துரித உணவை அவாய்ட் பண்ணிக்கணும், அதை தவிர்க்கணும். இரண்டாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ஜிம், ஸ்போர்ட்ஸ் இதுலலாம் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம். இது முடியாதவங்க மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது வாரத்துக்கு ஐந்து நாள் மிகையாமல் நடைப்பயிற்சி மேற்கொள்வது உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம். ஸோ பல பேர் இன்னைக்கு தூக்கமின்மையால் நிறைய கஷ்டப்படுறாங்க. இந்த தூக்கமின்மைக்கும் இந்த நான் சொன்னக்கூடிய என்சிடி டிசீசஸ்க்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதனால ஒரு ஏழு மணி நேரமாவது குறைந்தபட்சம் நம்ம தூங்கணும் அப்படிங்கிறது அறிவுறுத்துறேன். நாலாவது பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால். ஸோ மது பழக்கம் மற்றும் புகையிலை அறவே கூடாது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஹெல்த் செக்கப். ஸோ நம்ம வந்து ஹெல்த் செக்கப்ஸ் வந்து அவசியம் இன்றைய காலகட்டத்துக்கு. ஏன்னா நம்மளுடைய இது வாழ்வியல் முறை மற்றும் ஜாப் ரிலேட்டடாக நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வந்து இழக்கிறோம். அதில் முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியம். ஸோ நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கா, நம்மளுடைய பிளட் பேராமீட்டர்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா வேற ஒரு நோய்க்காக யதார்த்தமாக செக் பண்ணும்போது ஒரு சிலருக்கு சர்க்கரை இருக்கிறது, ப்ரெஷர் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரியான பேஷண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு வந்து வெளியில சிம்டம்ஸ் எதுவும் தெரியாது. ஒரு யதார்த்தமாக வேற ஒரு பிரச்சனைக்கு நம்ம செக் பண்ணும்போது தான் தெரியும். அதனால முப்பத்து முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களே வருஷத்துக்கு ஒரு தடவை மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிட்டு நம்மளுடைய பிளட் பேராமீட்டர்ஸ் மற்றும் நம்மளுடைய மற்ற உறுப்புகள் எல்லாம் நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படிங்கிறத செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. ஏற்கனவே நோயில் இருக்கிறவங்க, அதாவது டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அவங்களுடைய சக்கரை அளவுகோல், பிளட் ப்ரெஷர் எல்லாமே வந்து கண்ட்ரோலில் இருக்குதா அப்படிங்கிறத செக்அப் பண்ணிக்கிட்டா நம்மளுடைய பின்னாடி வரக்கூடிய பல பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விஷயங்களையும் உங்களுடைய நியூ இயர் ரிசொல்யூஷன்ஸாக ஏற்றுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Wishing you a healthy and happy new year. நன்றி.